வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தின் அரசியல்வாதியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான தலைவரில் ஒருவராக கருதப்படக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக இருக்கும் தொல் திருமாவளவன் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். திரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஆகஸ்ட் 17 1962ஆம் வருடம் பிறந்தவர். இவர் அங்கனூர் என்கின்ற ஊரில் அரியலூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கின்றார். இவர் தற்பொழுது தன்னுடைய 62 63 வயதை கடந்து இந்த அரசியல் வாழ்வில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் இந்திய அரசியல்வாதிகளில் சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்கின்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான இவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக சட்டம், சமூகம், அரசியல் என பல தளங்களில் தன்னை ஈடுபடுத்தி இயங்கி வந்திருக்கின்றார். இவர் சிதம்பரம் தொகுதியின் மக்களவை நாடாளுமன்ற உறுப்பினராக 2019ஆம் வருடம் 2024 என்று தொடர்ச்சியாக வெற்றி பெற்றார். இதற்கு முன்பு 2009ஆம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் கூட இவர் அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். இவர் இந்திய ஜனநாயக கூட்டணி, INDA கூட்டணி மற்றும் தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியுடன் கூட்டணியில் பயணித்து வருகின்றார். இதற்கு முன்னர் 2001ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தொகுதியின் முந்தைய கடலூர் மாவட்டத்தில் இருந்த மங்களூர் என்ற தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய அரசியல் வாழ்க்கை என்று பார்த்தோம் என்றால், இவர் ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் எனும் இயக்கத்தின் தமிழக பிரிவின் தலைவரான அந்த பிரிவை உருவாக்கிய ஆ. மலைச்சாமி என்பவர் இறந்த பிறகு மதுரை தடயவியல் துறையில் பணியாற்றி கொண்டிருந்த தொல் திருமாவளவன் அவர்கள் அவருக்கு நினைவேந்தல் கூட்டம் நடத்துவதற்காக அங்கு வந்திருந்தார். அந்த நடத்தி முடித்துவிட்டு அந்த முடிவின் அடிப்படையில் அந்த இயக்கத்தின் அமைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவர் ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் எனும் இயக்கத்திற்கு அமைப்பிற்கு விடுதலை சிறுத்தை எனும் பெயர் மாற்றிய திருமாவளவன் அவர்கள் அந்த கட்சிக்கு நீலம் சிகப்பு நிறங்களாலான கொடியையும் அந்த கொடியில் நடுவில் விண்மீன் பொறிக்கப்பட்ட ஒரு வகையான கொடியை அந்த கட்சிக்காக ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த இயக்கத்திற்காக இவர் அந்த சிறப்புமிக்க ஒரு இயக்கத்தை முதன்முறையாக 1990ஆம் வருடம் ஏப்ரல் 14ஆம் நாள் மதுரையில் அக்கொடியை ஏற்றி அந்த இயக்கத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் அந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தேர்தலிலும் போட்டியிட முடிவு செய்து 1999ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் தன்னுடைய அரசு பணியை துறந்து 2009, 2019, 2024 ஆண்டு தேர்தல்களில் இவரும் வெற்றி பெற்றார். மற்றும் 2001ஆம் தேர்தலில் எம்எல்ஏவாக 2006 மற்றும் 2016 2006 மற்றும் 2021ஆம் வருட தேர்தல்களில் இவர்களுக்கு சட்டமன்றம் சார்ந்த உறுப்பினர்களும் இந்த கட்சியின் சார்பாக இருக்கின்றனர். இவர் இடையில் பார்த்தோம் என்றால் 2014ஆம் வருடம் நடந்த தேர்தலில் மட்டும் இவர் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். மற்றபடி இவருக்கு தொடர்ச்சியாக சில வெற்றிகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. தற்பொழுதைய காலகட்டத்தில் இவர் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவரை சார்ந்து கூட்டணி மேம்படுத்த வேண்டும் என்று பல்வேறு தலைவர்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எதன் அடிப்படையில் இவருக்கு இவ்வாறு கூட்டணி சார்ந்து ஈடுபடுவதில் மற்றும் சமூகம் சார்ந்து ஈடுபடுவதில் என்பதிலெல்லாம் பார்க்கலாம். இவர் தன்னுடைய இன மக்களுக்காக போராடக்கூடியவராகவும் அம்பேத்கரிய கொள்கைகள் கொண்டவராகவும் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து போராட்டம் நடத்தக்கூடிய தலைவராகவும் சாதிய சமூக அடக்குமுறைக்கு எதிராக கருத்துக்கள் பதிவிடுதலாக இருக்கட்டும், தமிழக விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் தமிழக கொள்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்த ஒரு இயக்கமாகவே இவர் இருக்கின்றார். தமிழீழ கொள்கைகளுக்கும் இவர் முன்னெடுத்து அதற்கான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். மற்றும் மதவாத எதிர்ப்பு இவருக்கு தலையாய ஒரு கொள்கையாக இருக்கின்றது. இவர் அது சார்ந்த கட்டுரைகள், இலக்கியங்கள், நூல்கள் போன்றவைகளை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார். இவர் அத்துமீறு, அமைப்பாய் திரளுவோம், ஈழம் என்றால் புலிகள், புலிகள் என்றால் ஈழம் போன்ற இலக்கியங்களையும் சில முள்வழி, கருத்தியலும் நடைமுறையும் என்ற கட்டுரை தொகுப்புகளையும் இவர் எழுதியிருக்கின்றார். இவர் அன்பு தோழி, கழகம், மின்சாரம் போன்ற திரைப்படங்களில் எல்லாம் நடித்திருக்கின்றார். இவருக்கு ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். இவர் குறிப்பிட்டபடி ஆகஸ்ட் 17 1962 வருடம் அங்கனூர் என்கின்ற அரியலூர் மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் வெள்ளிக்கிழமையில் சதய 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கும்பராசியில் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு நவாம்சம் ராசி கட்டம் அடிப்படையிலும் தசாபுத்திகள் சார்ந்த பலன்கள் என்ன சொல்கின்றன என்பதை பார்க்கலாம். பொதுவாக நவாம்சம் பார்ப்பது அவசியம். நவாம்சத்தில் சில குறிப்பிட்ட அம்சங்கள் இருந்தால்தான் அவரால் இதுபோன்று அரசியல் சார்ந்து ஈடுபட முடியும். இவருக்கு பார்த்தோம் என்றால் சமூகம் சார்ந்த ஈடுபாடு நன்றாக இருக்கின்றது. அரசு வேலை பார்த்திருக்கின்றார், அரசியல் தொடர்புகள் இருக்கின்றது மற்றும் கூட்டணி சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு எப்படிப்பட்ட நவாம்சம் தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். நவாம்சத்தில் இவர் லக்னாதிபதியே குரு மூன்றாம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்து குருச்சந்திர அமைப்பு இவருக்கு இருக்கின்றது. பொதுவாக இவர் ஒரு போராளியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இதுபோன்று போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடியவராகவும் இன மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த போராளி போன்ற அமைப்புகள் 2 மற்றும் 3ஆம் இடங்களை சுட்டிக்காட்டும். அதன் அடிப்படையில் இவருடைய இரண்டாம் அதிபதி தமிழ் மொழிக்காக போராடக்கூடியவராக இருக்கின்றார். இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் வருகின்றார். லக்னாதிபதியே மூன்றாம் இடத்தில் வருவது இவர் ஒரு போராளியாக இருக்கின்றது. மற்றும் இவர் பார்த்தோம் என்றால் இவர் தன்னுடைய கட்சிகளை காட்டிலும் பிறருடைய கட்சிகளை பற்றி அதிகமாக கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவராக இருக்கின்றார். மற்ற கட்சிகள் சார்ந்த கூட்டணி, கொள்கை, கோட்பாடு சார்ந்த கருத்துக்களை இவர் அதிகம் தெரிவிக்கக்கூடியவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் லக்னாதிபதி மூன்றாம் இடம் சார்ந்து வந்தாலே இவர் பிறர்களை பற்றி ஒரு குற்றம் சாட்டக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். மற்றும் இவருடைய நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையிலேயே இவர் கூட்டணி சார்ந்து இயங்கக்கூடியவர். பெரிய அளவுக்கு மக்கள் நம்பிக்கை, சமூகம் சார்ந்து மக்கள் நம்பிக்கை பெற்றவராக இருக்கின்றார். பொது மக்கள் நம்பிக்கை இன்னும் பெற இயலவில்லை. மற்றும் இவருக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் உச்சமாக இருக்கின்றது. மற்றும் ஒரு போராளி இது போன்ற ஒரு தன்மைகள் பொருந்திய ஒரு குழுவிற்கு ஒரு இயக்க தலைவராக இருக்க வேண்டும் என்றால் நாம் இதுபோன்று சேகுவேரா போன்றவர்களுடைய ஜாதகத்தில் எல்லாம் பார்த்திருப்போம். இதுபோன்று சூரியன் செவ்வாய் போன்ற தன்மைகள் மகாகவி பாரதியார் அவர்களுடைய ஜாதகத்திலும் பார்த்திருப்போம். நான் எவரையும் எவருடன் கம்பேர் செய்யவில்லை. பட் பொதுவாக இதுபோன்று சூரியன் செவ்வாய் சேர்ந்த சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் அவர்கள் இதுபோன்று காவல்துறையில், பாதுகாப்புத்துறையில் செயல்பட அவர்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மற்றும் இராணுவம் சார்ந்த அமைப்புகள் அல்லது போராளியாக இவர்கள் இயங்குவார்கள். அதன் அடிப்படையில் இவருடைய நவாம்சத்திலே சூரியன் உச்சமாக செவ்வாயை பார்க்கின்றார். ஆறாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக கேது மற்றும் சனியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு தான் இவர் ஆறாம் இடம் என்றாலே வேலை சார்ந்த அமைப்புகள், தடயவியல் சார்ந்த அமைப்புகளில் வேலை பார்ப்பதற்கு இவருக்கு உதவிகரமாக இருந்திருக்கின்றது. இவருக்கு பாருங்கள், ஏழாம் அதிபதி ஆட்சியாக உச்சமாக 10ஆம் இடம் சார்ந்து வருகின்றார்.
அதன் அடிப்படையில் சிலர் நவாம்சத்தை எல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்வார்கள். நிச்சயமாக நவாம்சத்தை அதன் ஆட்சி உச்சம் தன்மைகளை எல்லாம் பார்க்க வேண்டும். இவருக்கு அதன் தன்மைகளில் நிறைய அம்சங்கள் பொருந்தி போகின்றன. நவாம்சத்தின் அடிப்படையிலே ராசி கட்டத்தை பொருத்தி பார்க்க வேண்டும். நவாம்சத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அவருக்கு ராசி கட்டம் சரியான ஒரு பலன்களை கொடுக்காது. அதன் அடிப்படையில் நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். புதன் ஆட்சி உச்சமாக 10ஆம் இடத்தில் வருவது அரசு சார்ந்த வேலையில் இயங்கியிருக்கின்றார். அரசியல் சார்ந்த தொடர்புகள் இருக்கின்றன. இவருக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் வருகின்றார். அவர் ஆட்சியாகவும் இருக்கின்றார். அதன் அதிபதி ஆட்சியாக இருக்கின்றார். 12ஆம் அதிபதியும் 11ஆம் இடம் வருவது மற்றும் 12இல் ராகு மறையக்கூடிய அமைப்பு இவர் தெளிவாக தெரிகின்றது. இவர் ஒரு எம்பி போன்ற அமைப்புகளில் ஒரு மத்திய அரசு சார்ந்த செயல்பாடுகளில் சிறப்பாக இயங்குவதற்கு இந்த நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட தன்மைகள் பொருந்தியதாகவே இருக்கின்றது. இவருக்கு ராசி கட்டம் என்ன பலன்களை சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். இவருக்கு திருமண அமைப்பு 7ஆம் அதிபதி ஆட்சி உச்சமாகத்தான் இருக்கின்றார். திருமண அமைப்பு எதனால் இவருக்கு சாதகமாக அமையவில்லை என்று பார்த்தோம் என்றால், பொதுவாக ஒருவருக்கு 7ஆம் இடம் மட்டும் சிறப்பாக இருந்தாலே அவர்களுக்கு திருமணம் அமைந்து விடுமா என்று சொல்ல முடியாது. மற்ற கிரக அமைப்புகள் சேர்க்கைகளை பார்வைகளையும் பார்க்க வேண்டும். இவருக்கு சூரியன் செவ்வாய் பார்வை, கேது சனி தொடர்புகள், சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, ராகு சுக்கிரன் சார்ந்த பார்வைகள், இவை எல்லாமே பார்த்தோம் என்றால் திருமண அமைப்பில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் திரைத்துறை சார்ந்தும் இவர் இயங்கி இருக்கின்றார். ராகு சுக்கிரன், சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றது. திரைத்துறை சார்ந்த ஈடுபாடும் இவருக்கு லக்னாதிபதியை 3ஆம் இடத்தில் வருவதனால் குறிப்பிட்ட காலத்திற்கு திரைத்துறை சார்ந்தும் இவரால் ஈடுபட சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தத்தான் செய்திருக்கின்றது. ராசி கட்டம் முழுமையான பலன்கள் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் லக்னத்திலேயே ராகு மற்றும் நான் முன்பே குறிப்பிட்டபடி இவர் வெள்ளிக்கிழமையில் சதய 3ஆம் பாதத்தில் கும்பராசியில் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். லக்னத்திலேயே ராகு இருக்கக்கூடியது மற்றும் 2ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சியாகவும் புதனுடன் சேர்ந்திருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் இந்த கிரக அமைப்பில் பார்த்தோம் என்றால் ராகு சூரியன் மற்றும் செவ்வாய் சார்ந்த நெருங்கிய அமைப்புகள் இருக்கும். அதாவது சூரியன் ஆட்சியாக இருக்கின்றார். அவருக்கு நவாம்சத்தில் பார்த்தோம் என்றால் சூரியன் உச்சமாக, செவ்வாய் மற்றும் ராகு அடுத்தடுத்த கட்டங்களில் வருவது செவ்வாய் என்றாலே சிவப்பு நிறத்தை குறிக்கும் மற்றும் ராகு என்றாலே ஊதா நிறத்தை குறிக்கும். அதன் அடிப்படையில் நாம் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கும் பார்த்திருப்போம். அவர்களுடைய கட்சியும் சனி செவ்வாய் இருப்பது கருப்பு சிவப்பு நிற கொடியை பயன்படுத்தியிருப்பார்கள். இவர் ஊதா மற்றும் சிவப்பு நிற கொடியை பயன்படுத்துகின்றார். சிவப்பு ஊதா நிற கொடி. இந்த கொடியின் மத்தியில் நட்சத்திரம் ஸ்டார் இருக்கும். அதாவது சூரியனும் ஒரு நட்சத்திரம் தான். அது நாம் இருக்கக்கூடிய பால்வெளி அண்டத்தின் ஒரு நட்சத்திரம் சூரியனே. அந்த சூரியன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் ராசி கட்டம் நவாம்சம் சார்ந்து வருவது, இரண்டிலும் ராகு மற்றும் செவ்வாய் அடுத்தடுத்த கட்டத்தில் வருவது அது போன்ற ஒரு கொடியை இவர் ஏற்படுத்துவதற்கு காரணமாகும். இங்கும் பார்த்தோம் என்றால் 2ஆம் இடம் சூரியன் புதன் சேர்ந்திருக்கின்றது. நல்ல அதிர்ஷ்டத்தை விரும்பக்கூடியவர் இவர். அதிகமாக திடீர் அதிர்ஷ்டம், வாய்ப்புகள், நல்ல ஒரு வாய்ப்புக்காக இயங்கக்கூடியவராக இருப்பார் மற்றும் சுய பாதுகாப்பு அதிகமாக கொண்டவராக இருப்பார். இதுபோன்ற தடயவியல் சார்ந்த துறைகளில் ஈடுபடுவதற்கு இந்த லக்னத்தில், அதாவது கடக லக்னத்தில் இந்த ராகு வருவதும் மற்றும் சூரியன் புதன் சேர்ந்திருக்கக்கூடியது நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கும் திறன், நினைவாற்றல் பொருந்தியவராகவும், 3ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கின்றது. இந்த நீச்ச சுக்கிரன் பார்த்தோம் என்றால் இவர் இதுபோன்று போராளியாக செயல்படுவதற்கு மற்றும் சூரியன் 2ஆம் இடத்தில் ஆட்சியாக இருப்பதுதான் இவர் மொழிப்பற்று அதிகமாக கொண்டவராக, தாய்மொழி பற்று, தமிழ் சார்ந்து தமிழ் ஈழ விடுதலைகளுக்கு குரல் கொடுத்ததற்கு இந்த 2ஆம் இடம் மற்றும் 3ஆம் இடமே காரணமாக அமைந்திருக்கின்றது. இந்த சுக்கிரன் இவரை ஒரு போராளியாக தன் இன மக்களுக்காக முன்னின்று போராடுவதற்கு ஒரு உதவிகரமாக நீச்சமாக இருந்து அதுவும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரமும் பொருந்திருக்கின்றது.
ஆனாலும் இந்த சுக்கிரன் அவருக்கு பார்த்தோம் என்றால் இவர் ஒரு குறிப்பிட்ட தன்மையில் இயங்கக்கூடியவராகவும் பிறரை அதிகமாக விமர்சிக்கக்கூடிய தன்மை கொண்டவராகவும் இந்த சுக்கிரன் அவருக்கு இருக்கும். மற்றும் இவருக்கு 7ஆம் இடம் பார்த்தோம் என்றால் சனியும் கேதுவும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இதில் சனியும் கேது இரண்டுமே புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார்கள். இங்கு சனி அவருக்கு பார்த்தோம் என்றால் வக்ரமாக இருக்கின்றார். இந்த சனி கேது சார்ந்த சேர்க்கை இவருக்கு நாம் பார்த்தோம் நவாம்சத்திலும் இருந்தது. அதன் அடிப்படையிலே இவர் தடயவியல் சார்ந்த துறைகளில் சிறந்து விளங்குவதற்கு இது முக்கியமான ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இது பார்த்தோம் என்றால் சமூக ஈடுபாடு அதிகம் கொண்டவர் இவர். இவர் சமூகம் சார்ந்து இவர் பிற்படுத்தப்பட்ட இனத்திற்காக போராடக்கூடியவராக இருக்கின்றார். அந்த அமைப்பில் நாம் ஏற்கனவே சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மற்றும் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய ஜாதகத்தில் எல்லாம் பார்த்திருப்போம். அவருக்கும் 5ஆம் இடத்தில் சனியும் கேதுவும் இருக்கும். அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பார்த்தோம் என்றால் 7ஆம் இடம் சார்ந்து இதுபோன்று ராகு சனி தொடர்புகள் இருக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கும் அவ்வாறு 7ஆம் இடம் சார்ந்து சனியும் கேதுவும் இருக்கின்றது. இது போன்ற தன்மை பொருந்தியவர்களுக்கு அவர்களுடைய சமூக பற்று அதிகமாக இருக்கும். இந்த பற்று இது போன்ற தன்மைகள் தான் இவர் திருமணம் செய்யாமல் இருப்பதற்கும் ஒரு காரணமாகும். நவாம்சத்திலும் அந்த தன்மைகள் இல்லை. சுக்கிரன் நீச்சமாக இருக்கின்றார். இவையெல்லாம் பல்வேறு அம்சங்களை பொருத்தி பார்த்து தான் நாம் இவருடைய வாழ்வியல் சார்ந்து விளக்கம் தருகின்றோம். மற்றும் இவருக்கு லக்னாதிபதியே 8ஆம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையிலேயே இவர் இதுபோன்று தடயவியல் துறையில் பொதுவாக 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், பாதுகாப்பு மற்றும் இதுபோன்று 8ஆம் இடம் என்றாலே பெண் உரிமைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். மற்றும் பெண் மற்றும் சமூக நம்பிக்கைகளுக்கு கேள்வி கேட்கக்கூடிய இது போன்ற நம்பிக்கைகள் சார்ந்து ஏதேனும் மூட நம்பிக்கைகள் இருந்தாலோ அல்லது அதாவது பிறருடைய நம்பிக்கைகளை கேள்வி கேட்கக்கூடிய தன்மை பொருந்திய அமைப்பு தான் இந்த இவருடைய லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் வருவது. அதுவும் 6ஆம் அதிபதியான குருவும் சேர்ந்து வருவதனால் குரு சந்திர யோகமாக இருந்தாலும் கூட அது 8ஆம் இடம் சார்ந்து வருவது. மற்றும் இவருக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் மறையக்கூடிய கிரக அமைப்பு. இவர் உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்கக்கூடியவராகவும் மனதால் இயங்கக்கூடியவராகவும் மற்றவருடைய மனதை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்தி அர்ப்பணிக்கக்கூடிய குணம் கொண்டவராகவே இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றது. இவர் பிறக்கும் பொழுது ராகு திசை தான் 4 வருடம் 11 மாத காலம் இருப்பு இருந்திருக்கின்றது. இவருக்கு கிரக அம்சங்கள் நன்றாக இருக்கின்றது. இவர் எதன் அடிப்படையில் அரசு வேலையை துறந்தார் என்று பார்க்க வேண்டும். மற்றும் எதன் அடிப்படையில் ஒரு மாநிலங்களை அதாவது மத்திய அரசு சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் வலம் வந்து கொண்டிருக்கின்றார், எதன் அடிப்படையில் இருக்கின்றார் என்பதையும் பார்க்க வேண்டும். ஒருவருக்கு 4, 5 மற்றும் 10, 11ஆம் இடம்தான் அரசியல் சார்ந்த வெற்றிகளை தீர்மானிக்கக்கூடிய இடம். இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருக்கு 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் நிச்சயமாக இருக்கின்றார் மற்றும் அவரே 11ஆம் அதிபதியும் கூட. ஆனால் இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருக்கு நவாம்சம் மிக மிக சிறப்பாக இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் புதன் 10ஆம் இடத்தில் ஆட்சியாக இருந்தார். மற்றும் இவர் 7ஆம் இடத்தில் சனி ஆட்சியாக இருப்பது ஒரு குறிப்பிட்ட பலன்களை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. ஆனாலும் இவருடைய 5 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பு தான் இவருக்கு பல்வேறு கோணங்களில் இயங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. பொதுவாக 10ஆம் இடம் என்பது அரசு வேலை, தொழில் அமைப்புகளை சுட்டிக்காட்டக்கூடியது. இவர் அரசு வேலையை துறந்து 12ஆம் இடம் என்பது மத்திய அரசு சார்ந்து ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார். ஒரு மத்திய அரசு சார்ந்து தற்பொழுது எம்பியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு முக்கியமான காரணம் இவருடைய 12ஆம் இடத்தில் இந்த 10ஆம் அதிபதி மறைந்து 12ஆம் இடம் வருவது அது ஒரு முக்கியமான காரணம். அரசு வேலையை துறந்து இவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து அதன் தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். மற்றும் பார்த்தோம் என்றால் இவர் ஒரு மத்திய அரசு சார்ந்த ஒரு மக்களவை உறுப்பினர். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இதே போன்றுதான் நாம் இவருக்கும் பார்த்தோம். அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் அவரும் தொடர்ச்சியாக எம்பியாக வலம் வந்து கொண்டிருந்தார். அவருக்கும் 7ஆம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் இருக்கும். அதேபோல பல்வேறு எம்பியாக இருக்கக்கூடியவர்களுடைய ஜாதகத்திலும் இந்த அம்சங்கள் இருக்கின்றன. அதன் அடிப்படையில் இவர் எம்பியாக இருப்பதற்கான கிரக அமைப்புகள் சிறப்பாகவே பொருந்தி போகின்றன. மற்றபடி பார்த்தோம் என்றால் இவர் கிரக அமைப்புகள் தன்மைகள் அனைத்தும் இவர் இருக்கக்கூடிய வாழ்வியல் சார்ந்த ஒரு முன்னேற்றமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் இவர் போராளியாக தமிழ் ஈழம் சார்ந்த இயங்கக்கூடிய அமைப்புகளுக்கெல்லாம் இவருடைய நவாம்சம், ராசி கட்டம், லக்னாதிபதி 3ஆம் இடம் தொடர்புகள் மற்றும் இவர் கட்டுரை நூல்கள், இலக்கியங்கள் போன்று பல்வேறு துறைகளிலும் ஒரு எழுத்தாளராகவும் வலம் வந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு 12ஆம் இடத்தில் இதுபோன்ற கிரகம் மறையக்கூடிய அமைப்பு, 12ஆம் அதிபதியும் இவருக்கு சூரியனுடன் சேர்ந்து 2ஆம் இடத்தில் வருவதாக இருக்கட்டும். நவாம்சத்திலும் ராகு மறையக்கூடியது, 12ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் வருவதெல்லாம் இவர் ஒரு எழுத்தாளராகவும் இதுபோன்று புத்தகங்களை எழுதக்கூடியவராகவும் இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இவர் திரைத்துறையை சார்ந்த பங்களிப்பும் இவருக்கு அதிகமாக இருந்திருக்கின்றது. அதாவது அந்த ஈடுபாடுகள், அதன் முக்கியமான காரணம் என்றால் இவருக்கு நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன், ராகு, சுக்கிரன், சனி மற்றும் செவ்வாய் போன்ற அமைப்புகள் எல்லாம் ராகு கேது தொடர்புகள் மற்றும் செவ்வாய் சுக்கிரன் அமைப்புகள் தான் இந்த அம்சங்களை எடுத்துக்காட்டும். நவாம்சத்தில் அதன் தன்மைகள் இருக்கின்றன. இவருடைய 9ஆம் அதிபதியும் இவருக்கு உச்சமாகவே இருக்கின்றார் 5ஆம் இடத்தில். அதனால் நவாம்சத்தில் இவர் ஒரு நடிப்பு சார்ந்த துறைகளில் ஆர்வம் இருந்திருக்கின்றது. ஆனால் ராசி கட்டத்தில் அந்த தன்மைகள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதன் அடிப்படையில் இவருடைய பங்களிப்பு என்பது இருந்திருக்கின்றது. மற்றும் இவர் பார்த்தோம் என்றால் கல்வி, இவர் கல்வி என்று பார்த்தோம் என்றால் கல்வி 4, 5ஆம் இடத்தை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் இவர் கல்வி என்று பார்த்தோம் என்றால் இவர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்திருக்கின்றார். கெமிஸ்ட்ரி படித்ததற்கு காரணம் ரசாயனம் சார்ந்த ஒரு துறைகளில் படிக்க வேண்டும் என்றால் அவருக்கு 8ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். இவருடைய லக்னாதிபதியே 8ஆம் இடத்தில் வருவது, அதுவும் சந்திரனாக இருப்பதன் அடிப்படையில் இவர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பட்டம் படித்திருக்கின்றார். ஏன் ஒருவருக்கு 4 மற்றும் 5ஆம் இடம் தான் கல்வியை சார்ந்து பார்க்க வேண்டும் என்று கிடையாது. ஒவ்வொரு தன்மைகளும் அவருடைய கிரக சேர்க்கை அமைப்புகள் அதன் பொறுத்து கல்வியை நாம் தீர்மானித்துக் கொள்ளலாம். ஏனென்றால் உயர்கல்வி படிப்பவர்களுக்கெல்லாம் 4, 5ஆம் இடத்திற்கு தாண்டிய அமைப்புகளையும் நாம் பார்க்க வேண்டும். மற்றும் 2ஆம் இடத்திலே சூரியன் புதன் இருப்பதனால் இவருக்கு இயல்பாகவே கல்வி சார்ந்த நாட்டமும் இருந்திருக்கத்தான் செய்கின்றது. அதன் அடிப்படையில் முதலில் இவர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்திருக்கின்றார். அடுத்ததாக ஒரு குற்றவியல் சார்ந்த கிரிமினாலஜியில் மாஸ்டர் டிகிரி படித்திருக்கின்றார். போஸ்ட் கிராஜுவேட் கிரிமினாலஜியில் படித்திருக்கின்றார். அதற்கும் இந்த லக்னா அந்த 8ஆம் இடம் சார்ந்த தொடர்புகள் மற்றும் சனி கேது சார்ந்த கிரக சேர்க்கை அமைப்புகள். மற்றும் இவர் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கின்றார். டாக்டர் திருமாவளவன் தான் இவர். அதாவது பிஹெச்டி பட்டம் இவர் மதம் சம்பந்தப்பட்ட துறைகளில் பெற்றிருக்கின்றார். பொதுவாக இவர் எதனால் இந்த பாரதிய ஜனதா கட்சியை அடிக்கடி குற்றம் சாட்டுகின்றார் மற்றும் மத சார்ந்த இவர் அதிகமாக இயங்குவதற்கு காரணம் இந்த சனி மற்றும் கேது சார்ந்த சேர்க்கை தான். இதுபோன்று சனி கேதுவுடன் சேரும் பொழுதெல்லாம் மத சார்ந்த பற்றுக்களை கேள்வி கேட்கக்கூடியதாகவே இருக்கும். மற்றும் அது சார்ந்த துறையில் இவர் பிஹெச்டியும் படித்திருக்கின்றார். பிஹெச்டி படிக்க வேண்டும் என்றால் 11, 12ஆம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள். 11 இப்போ 10ஆம் அதிபதி 12இல் மறைகின்றார். 12ஆம் அதிபதியும் அவருக்கு சூரியனுடன் ஆட்சியாக சேர்ந்து, சூரியன் ஆட்சியாக சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இவர் முனைவர் பட்டம் பெறுவதற்கெல்லாம் காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய அரசியல், அரசு வேலை, குடும்பம் அனைத்து அம்சங்களும் சிறப்பாகவே இவருக்கு இருந்திருக்கின்றது. 2ஆம் இடம் சூரியன் வலுவாக இருந்தாலும் கூட இவருக்கு இதுபோன்ற அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் குடும்பம் என்பதே அவருடைய கட்சி தான். ஏனென்றால் இவர் தான் அந்த கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு 2ஆம் இடம் சிறப்பாக இருக்கின்றது.
எதன் அடிப்படையில் இவர் வெற்றி பெற்றார் மற்றும் இடையில் தோல்வி அடைந்தார், இவருடைய தற்போதைய காலத்தில் கூட்டணி சார்ந்து இயங்குவதற்கு மற்றும் வெற்றிகளை பெறுவதற்கெல்லாம் எந்த கிரக அமைப்புகள் முக்கியமான காரணமாக இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். தசாபதிகள் தான் முக்கியமான வாழ்வியல் பலன்களை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. கிரக அமைப்புகள் இவருக்கு நல்ல ஒரு அம்சம் பொருந்தியதாகவும் சிறப்பாகவுமே இருக்கின்றது. நல்ல என்ன இவருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வரும் என்றால் அடிவயிறு சம்பந்தப்பட்ட ஏதேனும் கால், கை, கால், முட்டு, முதுகு சம்பந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகள் வரலாம். பெரிய அளவுக்கு பிரச்சனை தென்படவில்லை. முதுகு வலி, கைகால் முட்டுக்கள் சம்பந்தப்பட்ட சிறு சிறு குறைபாடுகள் தான் மற்றும் இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி நீண்ட ஆயுள் பொருந்தியவராகவே இருக்கின்றார். இவருக்கு தசாபதிகள் பார்க்கும் பொழுது முதலில் இவர் ராகு திசையில் தான் பிறந்திருக்கின்றார். 1967 வரை ராகு திசை. அடுத்ததாக குரு திசை. குரு 8ஆம் இடத்தில் வருகின்றார். அவரே 6ஆம் அதிபதி. அதன் அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் இவர் கல்வி சார்ந்த நாட்டம் எல்லாம் அதிகமாக இருந்திருக்கின்றது. மற்றும் லக்னாதிபதியுடன் குரு தொடர்பில் இருப்பதன் அடிப்படையிலும் சிறப்பாகவே செயல்பட்டிருக்கின்றார். அதற்கு அடுத்த சனி திசை. சனிதான் 7ஆம் இடத்தில் ஆட்சியாகவே இருக்கின்றார். அந்த சனி திசை காலகட்டத்தில் தான் இவருக்கு அமோகமான பலன்கள் கிடைத்திருக்கின்றது. அதாவது இந்த குரு திசை முடியக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான், அதாவது 1990ஆம் வருடம் காலகட்டத்தில் அவருக்கு இதுபோன்று அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் கிடைத்திருக்கின்றது. அதாவது சனி சார்ந்த கேது, சனி திசையில் கேதுபத்தில் தான் முதன்முறையாக 7ஆம் இடம் அவருடைய சமூகம் சார்ந்தே அவர் இயங்குவதற்கு முக்கியமான காரணமாக 1990ஆம் வருடம் இவர் ஏப்ரல் மாதத்தில் கட்சியை தொடங்கியிருக்கின்றார். மற்றும் 1999ஆம் வருடம் பார்த்தோம் என்றால் தன்னுடைய பதவியையும் துறந்துவிட்டு அவர் கட்சியிலேயே முழுமையாக இயங்கக்கூடியவராக, தேர்தல் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடக்கூடியவராக இருந்திருக்கின்றார். அதற்கு முக்கியமான காரணம் அவருடைய சனி சார்ந்த புதன். புதன் அவருக்கு 12ஆம் அதிபதி. 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் வருகின்றார். அவருடைய கட்சிக்காக தன்னை முழுமையாக ஆட்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு இந்த புதன் சார்ந்த அமைப்பு, புதன் அவருக்கு நவாம்சத்திலும் 10ஆம் இடம் சார்ந்த ஆட்சி உச்சமாக இருக்கின்றார். முழுமையாக கட்சியில் ஈடுபடுத்துவதற்கு அது காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கு 2001ஆம் வருடம் இவரும் பிஜேபி கட்சியுடன் கூட்டணி சேர்ந்தவர் தான். அந்த காலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் இவர் எல்லாம் கூட்டணி சேர்ந்து 2001ஆம் வருடம் பிஜேபி எல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைத்து போட்டியிட்டார்கள். அந்த தேர்தலில் இவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த காலகட்டம் என்ன என்று பார்த்தால் சனி சார்ந்த குரு. அந்த கால சனி குரு, குரு என்றாலே ஆன்மீக ஈடுபாடுகளை அதிகமாக கேதுவும் ஈடுபடுத்தும். ஆனால் சனியுடன் சேர்ந்திருப்பது அவ்வளவு குருவை காட்டிலும் கேது பெரிய அளவுக்கு பலன்களை கொடுக்காது. ஆன்மீக ஈடுபாட்டை குருதான் எடுத்துக்காட்டும். கேது என்பது அர்ப்பணிப்பு குணத்தையும் அதிலிருந்து விட்டு விலகக்கூடிய தன்மைகளையும் தான் அதிகமாக எடுத்துக்காட்டும். இந்த வாழ்வியல் சார்ந்து பொதுவாக விட்டு விலகக்கூடிய தன்மைகளை கேது எடுத்துக்காட்டும். அதன் அடிப்படையில் அந்த சனி சார்ந்த குரு 2001ஆம் வருடம் இவர் கூட்டணி அடிப்படையில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனாலும் குறிப்பிட்ட காலத்திலேயே 2004ஆம் வருடமே அந்த பதவியை துறந்து, எதன் அடிப்படையில் துறந்திருக்கின்றார் என்றால் அதுவும் 12ஆம் அதிபதி சார்ந்த புதன் சார்ந்த புதன் புத்தியில் தான் சுய புத்தியிலேயே அவர் பதவியை துறந்துவிட்டு மீண்டும் 2006ஆம் வருடம் அவர் ஏடிஎம்கே கட்சியுடன் கூட்டணியில் சேர்ந்தார். 9 தொகுதிகளை பெற்றார். அந்த புதன் சார்ந்த சுக்கிரன் புத்தி, அந்த சுக்கிரன் காலகட்டத்தில் அவர் பார்த்தோம் என்றால் உங்களுக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் ஏடிஎம்கேயுடன் சேர்ந்து 2 தொகுதிகளையும் வென்றிருப்பார். திடீரென்று அந்த காலகட்டத்தில் ஏடிஎம்கே யாரும் கூட்டணியே வரவில்லை என்ற ஒரு கால சூழல் நிலவியது. அந்த காலகட்டத்தில் இவரும் மதிமுக 2 கட்சிகளும் சேர்ந்து அந்த கட்சியை பலப்படுத்தினர்.
வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் ஆட்சி அமைப்பதற்கேற்ற வெற்றி அது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பெறவில்லை என்றாலும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுவதற்கான வெற்றிகளை அந்த தேர்தலில் பெற்றிருந்தது. இவரும் முதன்முறையாக இவர் கட்சி சார்ந்து இவர் தனிப்பட்ட முறையில் வெற்றி பெற்றிருந்தார். 2006ஆம் வருடம் இவர் கட்சி சார்ந்தும் 2 எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். 2001ஆம் வருடம் இவர் கட்சி சார்ந்து இவரால் ஜெயிக்க முடியவில்லை. திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் அடிப்படையிலேயே அந்த கட்சியின் ஒரு சிம்பலிலேயே அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2006ஆம் வருடம் இவருக்கென்று ஒரு தனி அந்தஸ்து கிடைத்தது அந்த புதன் சுக்கிரனின். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் 2009ஆம் வருட தேர்தலில் அவர் அதற்கு முந்தைய காலகட்டத்தில் தமிழ் ஈழம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடித்திருந்தது. அந்த புதன் சார்ந்த சுக்கிரன், புதன் என்றாலே 12ஆம் அதிபதி, அதாவது வேற்று நாடுகள் சார்ந்து இயங்கக்கூடியது. 3ஆம் இடம் சுக்கிரன், இதுபோன்று போராடக்கூடிய தமிழ் ஈழம் சார்ந்த அமைப்புகளை சுட்டிக்காட்டக்கூடியது. அதற்கெல்லாம் ஆதரவாக குரல் கொடுத்தார். இருப்பினும் 2009ஆம் வருடம் மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் அவர் இணைந்து புதன் சார்ந்த சூரியன் புத்தியில் அவருக்கு 2ஆம் இடம் சூரியன் ஆட்சியாகவே இருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் மீண்டும் அவர் கூட்டணியில் இணைந்து வெற்றியும் பெற்றார். இவர் கூட்டணியில் இணைந்து செயல்படுவதற்கு முக்கியமான காரணம் 7ஆம் இடம் சனி ஆட்சியாக இருப்பது மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. மற்றும் 2009ஆம் வருட தேர்தல் வெற்றியாக இருக்கட்டும், 2014ஆம் வருடம் தேர்தலில் அவருக்கு தோல்வி கிடைத்தது. இந்த புதன் சார்ந்த ராகுபத்தில் அவருக்கு தோல்வி கிடைத்தது. பிறகு 2019, 24 என்று புதன் சனி புதன் சனி அந்த காலகட்டத்தில் அவருக்கு வெற்றியும், கேது சார்ந்த குரு காலகட்டத்தில் 2024இல் அவருக்கு மீண்டும் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அமைந்தன. தற்பொழுது 2021ஆம் தேர்தலிலும் கேது சார்ந்த சூரியன் புத்தி எம்எல்ஏ தேர்தலில் வெற்றி பெற்றார். தற்பொழுது 2026ஆம் வருட காலகட்டத்தில் அவருக்கு என்ன தசாபுத்திகள் சென்று கொண்டிருக்கின்றது, அவர் மீண்டும் தொடர்ச்சியாக வெற்றிகளை பெறுவாரா, இதற்கு மேல் வரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் அவருக்கு என்ன பலன்களை சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் பார்த்தோம் என்றால் கேது தசா தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே அதிகமாக இவர் மதம் சம்பந்தப்பட்டு பேசிக் கொண்டிருக்கின்றார் மற்றும் பிஜேபிக்கு எதிராகவும் குரல் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். மற்றும் கேது சார்ந்த இவருக்கு தற்பொழுது சென்று கொண்டிருக்கக்கூடிய புத்தி என்று பார்த்தோம் என்றால் கேது சார்ந்த சனி புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. கேது சனி அதுவும் 7ஆம் இடம் சார்ந்து முழுமையாக இயங்குகின்றார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு இந்த 2025 ஜூலை வரை இந்த அமைப்பு தான் தென்படுகின்றது. இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாதம் முடியக்கூடிய வரை இவர் இவ்வாறு தான் குரல் கொடுத்து கொண்டிருப்பார். அதற்கு அடுத்து கேது சார்ந்த புதன் புத்தி ஆரம்பிக்கும். புதன் இவருக்கு பெரிய பலன்களை வழங்குவாரா என்று பார்த்தோம் என்றால் இவருக்கு புதன் 2ஆம் இடத்திலேயே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் எம்எல்ஏ தேர்தல் என்பதனால் ஓரளவு பலன்களை வழங்குவார். இருப்பினும் புதன் அவர் 12ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுப்பாரா மற்றும் கூட்டணி சார்ந்து இயங்குவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துவாரா என்றால் சற்று இது போன்ற ஒரு போராட்டமான ஒரு காலகட்டம் தான் இவருக்கு. அதாவது இதுவரை உள்ள காலகட்டம் சிறப்பாக இருந்தது. ஆனால் இந்த காலகட்டம் புதன் ஓரளவு இதற்கு முன்பு கூட நல்ல பலன்களை கொடுத்திருக்கின்றார். அடுத்த வருடம் ஜூலை 2026 வரை இவருக்கு புதன் இருக்கின்றது. ஆனால் மிகப்பெரிய பலன்களை வழங்குவாரா என்பது ஒரு சந்தேகமே. இந்த காலகட்டத்தில் சற்று கவனம்தான் தேவை இருக்கின்றது. அதற்கு அடுத்து சுக்கிரன் திசை வருகின்றது. அந்த காலகட்டம் இவருக்கு மிக மிக கடினமான ஒரு காலகட்டமாக அமைய இருக்கின்றது. இதுவரை நல்ல காலகட்டமாக இருந்த இவருடைய வாழ்வியல், அதாவது இவர் சனி திசை, புதன், கேது சார்ந்த திசைகளில் எல்லாம் இவர் 7 மற்றும் 12ஆம் இடம் சார்ந்து இயங்கி இருப்பதனால் இப்போது உள்ள காலகட்டம் இவருக்கு சுக்கிரன் திசை ஆரம்பிக்கப் போகின்றது. 2026 தேர்தலுக்கு பிறகு இந்த ஒரு வருட காலமே கூட தேர்தல் வரையும் கூட இவருக்கு பெரிய அளவுக்கு பலன்கள் கொடுக்குமா என்றால் சொல்ல முடியாது. ஓரளவு குறிப்பிட்ட பலன்கள் கொடுக்கலாம். மற்றபடி பெரிய அளவுக்கு வெற்றிகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் சற்று குறைவே.
அடுத்து உள்ள காலகட்டமும் ஒரு போராளியாக சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மற்றும் ஒரு குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள் இவர் தன்னை சுழற்றிக் கொள்வதற்கும் ஒரு சிறந்து விளங்குவதற்கும் அந்த ஒரு காலகட்டம் உதவிகரமாக இருக்கும். ஆனாலும் பார்த்தோமென்றால் இவர் 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் அவர் நீச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் அடுத்த காலகட்டம் மிக மிக கடினமான காலகட்டம். 20 வருட காலம் மிக மிக கடினமான காலகட்டம். அதே சுக்கிரன் அவருக்கு நவாம்சத்தில் 6ஆம் இடத்தில் ஆட்சியாகத்தான் இருந்திருக்கின்றார். இருப்பினும் பெரிய அளவுக்கு பலன்கள் இனி உள்ள காலகட்டத்தில் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் சற்று குறைவாகவே தென்படுகின்றன. ஆனாலும் இவர் ஒரு சமூக போராளியாக தன்னை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொள்வார் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் ஐயப்பாடுகளும் இல்லை. மற்றபடி இவர் ஜாதக அம்சங்கள் எல்லாமே ஒரு சிறப்பான தன்மை பொருந்தியதாகவே இருக்கின்றது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.